இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு பொருத்தமான வாசகம், நற்செய்தி சிறப்பாக சொல்லணும்னா, அதுவும் இன்றைய தினத்திற்கு இந்த வாசகம் மிக பொருத்தமானது. ஏன் இப்படி சொல்றேன்னா, இன்றைக்கு ஆண்டின் இறுதி நாள். என்னங்க பிரதர் எப்படி சொல்றீங்க? இன்னைக்கு நவம்பர் தானே, டிசம்பர் 31 தானே லாஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நியாயமான கேள்வி. திருவழிபாட்டு அட்டவணையின்படி, திருவழிபாட்டு ஆண்டின் அந்த ஆண்டின்படி இன்றைக்கு திருவழிபாட்டு ஆண்டின் கடைசி நாள். நாளைக்கு திருவருகை காலம் ஆரம்பிக்குது. திருவழிபாட்டு ஆண்டின் முதல் நாள் நாளைக்கு நியூ இயர் வாழ்த்து சொல்லணும் நாம. சரி, அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நான் கூட சொல்லிக்கிறேன். இன்றைய இறுதி நாளிலே ஆண்டவர் இயேசு அற்புதமான ஒரு வாசகத்தை நமக்கு தரார். நமக்கு நற்செய்தி பாருங்க. சீடர்களே, அந்த நாள் திடீர்னு வரும். எந்த நாள்? இறுதி நாள். இன்னைக்கு இறுதி நாள் இல்லையா? பாருங்க பார்ப்போம். இந்த வாசகத்தை கவனிங்க. திடீர்னு வரும், கண்ணிமைக்கும் நேரத்தில் வரும். ஆண்டவருடைய வருகை எப்போ நமக்கு அதை சொல்ல முடியாது, திடீர்னு வரும். எனவே நீங்கள் என்ன பண்ணுங்க? கெட் ரெடி, ரெடியா இருங்க, ரெடியா இருங்க. பவுல் சொல்றார் பாருங்க பார்ப்போம். நான் ரெடியா இருக்கிறேன். எனக்கு வறுமையிலும் வாழ தெரியும், வளமையிலும் வாழ தெரியும், வயிறார உண்ணவும் தெரியும், பட்டினி கிடக்கவும் தெரியும். ஆண்டவரே, என்னை இன்னும் கொஞ்ச நாள் இங்கே விட்டீங்கன்னா உங்கள் வார்த்தை எடுத்து சொல்லுவேன். இப்போ என்னை கூட்டிட்டுன்னா மகிழ்ச்சி உங்கள் கூட இருப்பேன் என்று பவுல் சொல்லுவார். Get ready. நீண்ட பயணத்தில் ஓடினேன், என் விசுவாசத்தை காத்து கொண்டேன், வெற்றி பரிசு எனக்குன்னு இருக்குதுன்னு பவுல் சொல்லுவார். அதை போல நம்மில் எத்தனை பேர் சொல்ல தயாராக இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஏனென்றால் இந்த உலகம், இந்த உலக சொல்றது மாயைகள், உலக இச்சைகள் நம்மை கடவுள்கிட்ட இருந்து பிரிக்கிறது தான் முதல் காரியமாக கொண்டிருக்கும். அது உண்மை, சத்தியம், அது மாறாது. ஏசப்பா விதைப்பருவமே சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். ஒரு விதை முள்செடியில விழுந்துச்சு. நல்லா கவனிக்கணும். இந்த விதைப்பருவமை மிக மிக ஆழமானது. விதை நல்ல விதை ஞாபகம் வச்சுக்கணும். விதை சொத்த சொல்ல கிடையாது, அது ஆண்டவருடைய வார்த்தை. நல்ல விதை.
நாமெல்லாம் நல்ல விதைகள். கடவுள் அந்த உலகத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறோம் நாம. ஆனால் இந்த உலக காரியங்கிற முள் என்ன பண்ணுது? நம்மளை நெருக்கி வளர விடாமல் அழிச்சிடுது. எனவே அந்த முட்கள் நம்ம பாதுகாத்துக்கணும். இன்னைக்கு வாச கருத்து தான். இன்னைக்கு எந்த முள் அந்த அந்த நம்மளை அழிக்கிற காரணிகள் எது? லிஸ்ட்டு பாருங்க. இங்கே சீடர்களே, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி, களியாட்டம், இவ்வுலகத்திற்குரிய கவலைகள், இந்த உலக காரியத்துக்கான கவலைகள், இது இல்லை அது இல்லை, அது வேணும் இது வேணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இந்த உலக மாயை கூட சிக்கிறான் பாருங்க மனுஷன். இவையெல்லாம் நம்மை நம்ம வந்து ஏசப்பாக்கிறது பிரிச்சுடுது, அப்படி பிரித்து கொண்டு போயிடுது. அப்படிலாம் பார்த்துக்குங்க. நீங்க முதல்ல வாசங்க பாருங்க, இன்னைக்கு 4 விலங்குகள் வருதான், இந்த உலகெல்லாம் அழிக்க பார்க்குதான். ஆனால் இறுதியில் யார் புனிதமாக இருக்கிறாங்களோ, யார் ஆண்டவருடன் பால் அன்பு கொண்டு இருக்கிறாங்களோ அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க? காப்பாற்றப்படுவார்கள். அவங்க தான் என்ன பண்ணுவாங்க? மானிட மகன் முன்னாடி அவங்க நிற்பாங்க. அந்த புனிதர்கள் யாருன்னு சொன்னா இவங்க தான். களியாட்டத்திலே சிக்காதவர்கள், குடிவெறியிலே சிக்காதவர்கள், இந்த உலக காரியங்களிலே சிக்காதவர்கள். இவ இந்த மாதிரி முள்ளுல இருந்தெல்லாம் மீண்டு வந்து என்ன பண்ணுவாங்க? நல்ல நிலத்துல விழுந்துருவாங்க. அது விழுந்து விளைச்சல் கொடுக்கிறது. ஸோ சர்களே, ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னு ஒரு புத்தகத்தை படிச்சு குட்டி கதை ஒன்று. எந்த அளவுக்கு இந்த உலக ஆசை, உலக மாயை, உலக தேவை எப்படி அதை நம்ம வந்து நம்மளை சிதைக்குன்னு சொல்லி சின்ன ஒரு குட்டி கதை. ஒரு பறவைக்கு என்ன பண்ணும், மாம்பழம் ரொம்ப பிடிக்குமா, மாம்பழம். அது மேலே பறந்துக்கிட்டே போகுது. கீழே பார்க்கறது ஒரு மாம்பழ கடை இருக்குது. அந்த பறவை திரும்ப கீழே வருது. கீழே வந்து என்ன பண்ணுது, அந்த கடைக்காரர் போய் கேட்குது, ஐயா எனக்கு ஒரு மாம்பழம் ஒரு துண்டு கொடுக்குறீங்களா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் சாப்பிட்ணும். அந்த கடைக்காரன் யோசிக்கிறாரு, சரி நான் கொடுக்குறேன், ஆனால் நான் ஒரு துண்டு பழம் கொடுக்கும் பொழுது நீ என்ன பண்ணணும், நீ ஒரு உன்னுடைய இறகு ஒன்று பிச்சு எனக்கு கொடுத்துடணும், கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த குருவிக்கு என்ன பண்ணுறது, ரொம்ப ஆசை, மாம்பழம் சாப்பிடணும் ரொம்ப ஆசை. சரி நான் கொடுக்குறேன். உடனே ஒரு இறகை பிச்சு கொடுத்துட்டு ஒரு துண்டு மாம்பழத்தை சாப்பிடுது. இன்னும் ஆசை விடல அதுக்கு, இன்னொன்று சாப்பிடணும் அப்படின்னு. திரும்ப என்ன பண்ணுது, இதுக்கு இன்னொரு சிறகு கொடுத்து இன்னொரு பழம் இன்னொரு துண்டு சாப்பிடுது. இப்படி என்ன பண்ணுது, அதுக்கு ரொம்ப ஆசை, சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணும்.
என்ன பண்ணுது? அது இறகை கொடுத்து கொடுத்து அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டு ஒரு நாள் வந்து ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக, இதுக்கு மேலே வேணாம் போதும், வயிறு ஃபுல்லாக வீட்டுக்கு போக என்ன பண்ணுது? அந்த பறவை பறந்து அவங்களோட கூண்டுக்கு போக முயற்சி பண்ணுது. அதில் பறக்க முடியல. அப்போ தான் தன்னை பார்க்குது, தன்னுடைய உடம்புல ஒரு சிறகு கூட இல்லை, அது சதை பிண்டமாக அங்கே கிடக்குது. அப்படி பறக்க முடியல. அதனால தன் பறவை என்கின்ற அந்த ஒரு பறந்தான பறவை அது, தன் பறவை என்கின்ற அந்த நிலையை இழந்து போய் என்ன பண்ணுது? நின்று கிடக்குது. என்ன காரணம்? இந்த உலக தேவை எனக்கு வேணும், எனக்கு வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், அது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும். இந்த மோகங்கள் நாம் கடவுளுடைய பிள்ளை என்கின்ற அடையாளத்தையே அழிச்சிடுது. குடிவெறி, களியாட்டம், இந்த உலக பாருங்க, எஸ் அழகா சொல்றாரு பாருங்க பார்ப்போம். ஒரு குடிகாரனை பாருங்க பார்ப்போம், கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துடும் நினைக்கிறீங்க நீங்கள். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஆரம்பிப்பான், இன்னைக்கு மட்டும் அவனுக்கு நாளை குடிக்க மாட்டான் அப்படின்ட்டு வருவான், நாளைக்கு திரும்பி போவான். என்னங்க இது? இப்படிதான் நடக்குது. இப்படிதான் அவன் என்ன பண்றான்? அந்த குடியிலேயே வாழ்க்கையை அழிக்கிறானா இல்லையா? இந்த பறவை போல இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். களியாட்டங்கள் இன்னைக்கு பாருங்க, இந்த சீட்டாட்டம், இந்த கிளப்பு, அதெல்லாம் இன்னைக்கு பெருகி போறதுக்கு என்ன காரணம்? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அதில் சொத்துக்களை இழந்து தன் குடும்பத்தில் பிச்செடுக்கிற நிலைய உண்டா இல்லையா? செய்தித்தாள் படிக்க முடியல, மனுஷனால படிக்க முடியல. கடன் வாங்கி கடன் வாங்கி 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 என்ன பண்றான்? இந்த மாதிரி கிளப்புக்கு போய் சூதாட்டம் விளையாடி எத்தனை குடும்பங்கள் தற்கொலை பண்ணி செத்துருக்கு. யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இந்த உலக மோகங்கள், அது வேணும், இது வேணும், கார் வேணும். நீ உனக்கு கார் வாங்க வசதி கிடையாது, உனக்கு பைக்கை தான் வாங்க முடிஞ்சு, அதை வாங்கி வச்சு ஓட்டணும். இல்லை நான் எல்லாரும் செய்கிறாங்க நானும் செய்யணும். என்ன பண்ணுவான்? கடனை வாங்குவான், 5 வட்டிக்கு 10 வட்டிக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க. இன்னமும் ராக்கெட் வட்டி, என்ன வட்டி, எதை வச்சு வாங்குவான்? என்ன பண்ணுவான்? வாங்குவான். வட்டிக்கு மேலே வட்டி கடனாக சேர்ந்து என்ன பண்ணுவான்? அந்த செத்து அந்த அந்த காரியம் டெட் பாடி சுடுகாடு கட்டுன்னு போவாங்க. அப்படிலாம் உண்டா இல்லையா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். வாழ்க்கை அழிதா இல்லையா? இந்த உலக பேராசை, இந்த உலக ஆசை, உலக இச்சை பாருங்க பார்ப்போம். ஐயோ, இந்த பணத்தை ஆசை என்ன பண்ணுவான்? பெத்த தகப்பனையை வெட்டி கொலை பண்ணி ஜெயிலுக்கு போறானா இல்லையா? எந்த அளவுக்கு இந்த உலக காரியங்கள் மனுஷன் வாழ்க்கை அழிக்குது பாருங்க. ஆனால் அழகா சொல்றாரு இன்னைக்கு, உங்களுடைய உள்ளங்கள் குடிவெறி, களியாட்டம், இந்த உலக வாழ்க்கைக்கான விஷயங்கள் இருந்து தள்ளி இருக்கட்டும். அப்படி இருந்தால் கடவுள் வரும் அந்த நாளில், அந்த இறுதி நாளில் நீங்க அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவீங்க. அதற்காக ஜெபிங்க.
கடைசியில் சொல்ல போங்க, ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் நீங்கள் தப்புவதற்கு என்ன பண்ணணும்? நீங்க ஜபிங்க. எப்பொழுதும் விழிப்பார்ந்து ஜபிங்க, மன்றாடுங்கன்னு சொல்றார். சகோதரர்களே, நாம் ஜபிப்போம், ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம். ஆண்டவரே, இந்த உலக காரியங்கள் இந்த முள்ளுங்க எங்களை நெருக்காம நாங்கள் என்ன பண்ணணும்? நல்ல மண்ணில் விழுந்த விதை போல நாங்கள் வளர்ந்து வர எங்களுக்கு கிருபை செய்யுங்கன்னு கேட்போம். அவர்கிட்ட கேட்போம். சொல்லுங்க இல்லையா, கேளுங்கள் தரப்படும். ஆண்டவருடைய சத்திய வாக்குறுதி சத்தியம் பண்ணியிருக்காரு நமக்கு. எனவே ஆண்டவர்கிட்ட கேட்போம், கடவுள் நமக்கு கொடுப்பார். நல்வாழ்வு வாழ்வோம். சந்திப்போம்.